வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் வனத்துறையினர் சார்பில் யானைகள் மற்றும் மனித மோதல்களை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் வனத்துறையினர் சார்பில் யானைகள் மற்றும் மனித மோதல்களை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விவசாய பெருமக்கள், பொதுமக்கள் மற்றும் இதர அரசாங்க துறைகள் அலுவலர்கள் கலந்து கொண்டு யானைகளிடமிருந்து தங்களை எவ்வாறு காத்துக்கொள்வது குறித்து விளக்க உரையாற்றினர். கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையிலிருந்து பாசனத்திற்காக செல்லும் தண்ணீர் பச்சை பெயிண்ட் கலரில் இருப்பதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மக்கள் மட்டுமன்றி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அப்போதைய தமிழக முதல்வர் கர்ம வீரர் காமராஜரால் அணை கட்டப்பட்டு கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட மக்களின் குடிநீருக்காகவும் விவசாய பயன்பாட்டிற்காகவும் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கேஆர்பி அணைக்கு வரும் கடந்த பல ஆண்டுகளாக ரசாயனம் கலந்த தண்ணீர் நேரடியாக கலப்பதால் அணையில் தண்ணீர் மாசுபாடு உள்ளது. இதனால் பாசன கால்வாயில் திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீர் பச்சை பெயிண்ட் கலரில் தண்ணீர் செல்வதால் விவசாயம் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த தண்ணீரை ஆய்வுக்குட்படுத்தி அணையில் கலக்கும் ரசாயன கழிவு நீரை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலையில் நடைபெற்ற வடக்கு மண்டல பாக முகவர்கள் கூட்டத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்தார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர் சேர்க்கையில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் ரிஷிவந்தியம் தொகுதி ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் உறுப்பினர்களை சேர்த்து முதலிடம் பிடித்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், மேலும் இதில் முனைப்போடு செயல்பட்ட கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன் என்று கூறினார். குமிழ்முனையின் பரிசளிப்பு விழா மற்றும் நா முத்துக்குமாரையா அவர்கள் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. குமிழ்முனையின் பரிசளிப்பு விழா மற்றும் முத்துக்குமார் ஐயா அவர்கள் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கவிஞர் கண்மணி ராசா, கவிஞர் ஜோ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். வெவ்வேறு ஊர்களிலிருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. அணிலாடியவன் என்ற தலைப்பில் முத்துக்குமார் ஐயாவை பற்றி இளம் கவிஞர்கள் எழுதி குமிழ்முனை பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட புத்தகத்தை கவிஞர் கண்மணி ராசா அவர்கள் வெளியிட கவிஞர் ஜோ அவர்கள் பெற்றுக்கொண்டார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக இளைஞர்களுக்கான ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி படப்பையில் அமைந்துள்ள கே பி எம் மஹாலில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக இளைஞர்களுக்கான ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி படப்பையில் அமைந்துள்ள கே பி எம் மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மாவட்ட தலைவர் அக்ரம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் அப்துல் கரீம், மாநில செயலாளர் முகமது ஒலி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் மாவட்ட செயலாளர் அஷ்ரப் அலி, பொருளாளர் அப்துல் காதர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சா பாண்டியன் பி அவர்கள் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பாண்டியன் அவர்கள் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாம் நிகழ்ச்சிக்கு அகில இந்திய மாநில நிர்வாகி ஆரியராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த முகாமில் பங்கேற்று இரத்த தானம் கொடுத்தனர். ஜெயங்கொண்டம் அருகே பதினேழு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே முத்துவாஞ்சேரி வடக்கு தெருவை சேர்ந்தவர் உதயகுமார். இவர் பதினேழு வயது சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபொழுது அவரது வீட்டிற்கு சென்ற உதயகுமார் அச்சிறுமியை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனால் பாதிப்படைந்த சிறுமி ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு பின்னர் இதுகுறித்து விக்கிரமங்கலம் போலீசார் அளித்த புகாரின் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கவிதா வழக்கு பதிவு செய்து உதயகுமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் இரண்டாம் ஆண்டு ரேக்லா போட்டி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் ரேக்லா பந்தயத்தை செய்தித்துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். இதில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் மற்றும் மாட்டு வண்டி காளைகள் கலந்து கொண்டது. திருப்பூரில் நடைபெறும் படுகொலையை தடுக்க கோரி இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடத்த முயன்ற மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் புஷ்பா தியேட்டர் பகுதியில் இந்து முன்னணி பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் திரண்டு கோஷமிட்டனர். போராட்டத்தின் போது இந்து முன்னணியை சேர்ந்த இளைஞர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் திடீரென்று அவிநாசி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வேனில் ஏற்றினர். இவ்வாறு மாவட்டத்தில் பதினைந்து இடங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் உதவி ஆய்வாளர் கபில் தேவை கண்டித்து பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் உதவி ஆய்வாளர் கபில் தேவை கண்டித்து பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் காங்கேயம் பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் நிர்மலா கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கு மேயருக்கான அங்கி அணிவித்து தங்கச் சங்கிலி மற்றும் செங்கோல் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாநகராட்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநாட்சியராக தரம் உயர்த்தப்பட்டது தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் மேயர் நிர்மலா கார்த்தி வேல்மாறன் அவர்களுக்கு மேயருக்கான அங்கி அணிவித்து தங்கச் சங்கிலி மற்றும் செங்கோல் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, துணை சபாநாயகர் பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
சேலம் வாழப்பாடி அருகே உள்ள ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சேலம் வாழப்பாடி அருகே உள்ள ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. திருக்கோயிலின் மூலவர் அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் முன்னதாக யாகசாலை பூஜையில் புனித நீர் நிரப்பிய கலசங்கள் வைத்து வேத மந்திரங்கள் முழங்க வேள்வி பூஜை செய்யப்பட்டது. மகா பூர்ணஹதியை தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தொடர்ந்து புனித நீர் நிரப்பிய கலசங்களை தலையில் சுமந்தவாறு மேள தாளங்களுடன் வான வேடிக்கையுடன் கோயில் வளாகத்தை சுற்றி கோபுர கலசத்தின் மீது மூலவர் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விருதுநகரில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் அமைக்கப்பட்டுள்ளது குறித்து கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். விருதுநகரில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் அமைக்கப்பட்டுள்ளது குறித்து கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து பூத்களிலும் வலிமையாக்குவதற்கு அடுத்த மாவட்டத்திலிருந்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருப்பத்தூரில் இழந்ததை மீட்டெடுக்க மீண்டும் என்ற நோக்கத்தில் அண்ணா பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றக் கழகத்தினை மாநில நிறுவனர் அருணகிரி நிறுவினார். திருப்பத்தூர் கங்காதரன் பிள்ளை தெரு பகுதியில் புதிதாக மாநில அளவிலான அண்ணா முதலியார் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றக் கழகம் இயக்கத்தினை மாநில நிறுவனர் அருணகிரி நிறுவினார். மேலும் மாநில நிறுவனர் அருணகிரி பேசும்பொழுது அண்ணா பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றக் கழகத்தின் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த அனைவரும் இணையலாம், அவர்களுக்கான உரிமைகளை மீட்டுத் தருவோம் என தெரிவித்தார். சென்னை மூலக்கடை அருகில் ஜிஎன்டி சாலை ஏஜேஎஸ் மஹாலில் மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை மூலக்கடை அருகில் ஜிஎன்டி சாலை ஏஜேஎஸ் ஹாலில் மாநில துணை செயலாளர் பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்ட பொதுக்குழு நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தலைவராக ரஃபீக் அவர்கள், செயலாளராக ஜாவித் அஷ்ரப் அவர்கள், பொருளாளராக காஜா மைதீன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். குழுவில் வக்பு திருத்த சட்டம் உயர்த்தப்படும், ரயில் கட்டணம் அதிகரிக்கும், வேலையில்லா திண்டாட்டம் குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சென்னை டி நகர் தக்கர் பாபா அரங்கத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பில் தென்னிந்தியாவிற்கான நீதி என்ற கருத்தரங்கு கட்சித் தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. சென்னை டி நகர் தக்கர் பாபா அரங்கத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பில் தென்னிந்தியாவிற்கான நீதி என்ற கருத்தரங்கு கட்சித் தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கருத்தரங்கு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தெலுங்கானா ஒசுமாலியா பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் மற்றும் இயக்குநர் வி சேகர், தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் வழக்கறிஞர் எம் எல் ரவி, வழக்கறிஞர் ராமபிரியா கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
சேலம் நெடுஞ்சாலை நகரில் அதிமுக புதிய அலுவலகத்தை எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள வரசக்தி விநாயகர் கோயில் அருகில் கட்டப்பட்டிருந்த அதிமுகவின் சேலம் மாநகர் மாவட்ட அலுவலகத்தை இன்று ஜூலை பதினான்காம் தேதி இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். விழாவில் அதிமுகவின் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் A K M Balu, Salem மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் சிங்காரம் எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர். திருபுவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையில் மரணமடைந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்காக இன்று துவங்க உள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் காவலாளி அஜித்குமார் ஜூன் இருபத்தி ஏழு அன்று நகை காணாமல் போனதற்கு விசாரணை செய்ய தனிப்படை காவல்துறையினர் அழைத்து சென்று அடித்ததில் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. தொடர்ந்து விசாரணை நடத்துவதற்காக டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான குழு இன்று மடப்புரம் கோவில் எதிரே உள்ள வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கட்டிடத்தின் மேல் மாடியில் பக்தர்கள் தங்கும் விடுதியில் மூன்று அறைகளை விசாரணைக்கு தேர்வு செய்துள்ளார்கள். இந்நிலையில் அந்த அறையை சுத்தம் செய்து விசாரணைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் வைத்து விசாரணை அறைகளை தயார் செய்து இன்று முதல் விசாரணை நடைபெற இருக்கிறது. காந்திபுரம் பகுதியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். காந்திபுரம் பகுதியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். இந்நிலையில் நிகழ்ச்சி முடிந்து வரும்பொழுது அண்ணாமலையிடம் அதிமுக தனி பெரும்பான்மை பெறும் என எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து பேச ஆரம்பிக்கிறேன் என பதிலளித்து சென்றார். திருப்பூர் பள்ளியில் போதிய வகுப்பறையின்றி வராண்டா மொட்டை மாடியில் மாணவர்கள் கல்வி பயின்ற சம்பவம் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியினர் பள்ளி முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் பதினெட்டு வகுப்பறைகள் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளது. மற்ற வகுப்பு மாணவர்கள் வராண்டா, மொட்டை மாடி, நடைபாதை உள்ளிட்ட இடங்களில் அமர்ந்து கல்வி பயின்று வரும் நிலை உள்ளது. இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினர் பள்ளி முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவிற்குட்பட்ட புதிய முத்தூர் பகுதியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவிற்குட்பட்ட புதிய முத்தூர் பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மகா விநாயகர், ஸ்ரீ சந்தன மாரியம்மன், ஸ்ரீ லிங்க மாடசாமி, ஸ்ரீ பெருமாள் கோயில் ஆகிய கோவில்களில் சார்பாக நடத்தப்படும் ஆனி திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய ஊர் பொதுமக்கள் சார்பாக மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சாக்கோட்டை உய்யவந்தன் கோயில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சாக்கோட்டை உய்யவந்தம்மன் கோயில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த குதிரை வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து குதிரை வண்டிகள் பங்கேற்றது. இதில் வெற்றி பெற்ற குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு ஓட்டி வந்த சாரதிகளுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. கோவை குற்றாலத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை முதல் சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கோவை குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மேலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் வனத்துறையினர் வாகனத்திற்கு செல்ல வரிசையில் காத்திருந்தும் வனப்பகுதியில் சிறிது கிலோமீட்டர் தூரம் நடந்து இயற்கை அழகை ரசித்து சென்று குற்றால அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். அரியலூர் மாவட்டம் வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் கட்டாமுட்டா என்ற ஏரியில் தூய்மை இந்தியா இயக்கம் டூ பாயிண்ட் ஜீரோ திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மற்றும் கசடு கழிவுநீர் மற்றும் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வரதராஜன் பேட்டை பேரூராட்சியை சேர்ந்த பதினைந்து வார்டுக்குட்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட விஜயாபுரம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளித்தனர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட விஜயாபுரம் பகுதி தாழ்த்தப்பட்ட மக்கள் குடியிருக்கும் ஆதி திராவிடர் காலனியில் முன்புறமாக ஒரு கோயில் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவிலுக்கு சுற்றுச்சூழல் கட்டுவதாக கூறி மக்கள் பயன்படுத்தும் நடைபாதையை மறித்து சுவர் கட்டப்பட்டு வருகிறது. இதனால் வண்டி வாகனங்கள் செல்லவும் மக்கள் பயணிக்கவும் பெரும் இடையூறாக இருந்ததால் அதனை உடனே கோயில் சுற்றுச்சுவர் கட்டுமானத்தை நிறுத்துமாறு பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளித்தனர். பழனி கோயிலில் பெண் வழக்கறிஞரை தாக்கியதால் நீதிமன்ற பணிகள் புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணி செய்து வரும் பிரேமலதா என்ற பெண் தனது குடும்பத்துடன் திருக்கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்குவதற்கு விஞ்ச் நிலையத்தில் டிக்கெட் கேட்ட நிலையில் செக்யூரிட்டி மதுரை வீரன் என்பவர் பெண் வழக்கறிஞர் என்று கூட பார்க்காமல் முகம் சுளிக்கும் அளவிற்கு அநாகரிகமாக பேசி கையை இழுத்து காயத்தை ஏற்படுத்தியுள்ளார். அதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் வழக்கறிஞர் கீழே இறங்கியதும் சக வழக்கறிஞர்களுக்கு தகவல் கொடுக்கவே விரைந்து வந்த வழக்கறிஞர்கள் அநாகரிகமாக நடந்து கொண்ட செக்யூரிட்டி மதுரை வீரனை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி விஞ்ச் நுழைவாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பி என் ஜே அஜய்ராஜ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்ட திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பி என் ஜே அஜய்ராஜ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதனிடையே எஸ் பி சண்முகத்தை நீக்கிவிட்டு தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸ் புதிய மாவட்ட செயலாளரை நியமனம் செய்துள்ளார். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் சந்திரபிள்ளை வலசு ஊராட்சி மக்கள் பட்டா வழங்க வேண்டி சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் சந்திரபிள்ளை வளர்ச்சி ஊராட்சியில் பட்டா வழங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், ஜமாபந்தி அலுவலகம் மற்றும் ஊராட்சி சபை கூட்டங்களில் மனு அளித்து எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என மாவட்ட வருவாய் ஆய்வாளரிடம் பட்டா வழங்குமாறு கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
காங்கேயம் சிவன்மலை அடிவாரத்தில் உள்ள திருமண மண்டப உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்கப்பட்டது. காங்கேயம் வட்டம் சிவன்மலை கிராமம் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான சிவன்மலை கோயில் அடிவாரத்தில் கீழ் இருக்கிற இருபதற்கும் மேற்பட்ட திருமண மண்டபத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்று வரை திருமண நிகழ்ச்சிக்காக வாடகைக்கு திருமண மண்டபத்தை கேட்டால் நீங்கள் என்ன சாதி, உங்கள் சாதி சான்றுகளை தாருங்கள் என்று திருமண மண்டப உரிமையாளர்கள் கேட்கிறார்கள் என திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் ஆதித்தமிழர் முன்னேற்ற பேரவை மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் இன்று மனு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் விவேகானந்த கேந்திர வளாகத்தில் அகில பாரதிய தென்னை விவசாய கூட்டமைப்பின் சார்பில் தென்னை விவசாய மேம்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. கன்னியாகுமரியில் விவேகானந்தா கேந்திரா வளாகத்தில் அகில பாரதிய தென்னை விவசாய கூட்டமைப்பின் சார்பில் தென்னை விவசாய மேம்பாட்டு கருத்தரங்கம் பாரதிய கிசான் சங்கம் தமிழ்நாடு மற்றும் அகில பாரத தென்னை விவசாய கூட்டமைப்பு இணைந்து தென்னை விவசாய மேம்பாடு கருத்தரங்கை கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திர வளாகத்தில் இன்று மாநில செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது டிவிஷனில் எவ்வித அடிப்படை வசதியும் இல்லாததால் தவெக கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் இரண்டாவது டிவிஷன் ஜாகிர் அம்மாபாளையம் சேலம் மேற்கு தமிழக வெற்றிக் கழக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் புகார் மனு அளித்து ரேஷன் கடை, பால்வாடி மற்றும் பொது கழிப்பிடம் வசதி, மூளைக்காடு ஜெயில் காடு ரோட்டில் தெருவிளக்கு வசதி, எவ்வித அடிப்படை வசதியும் இல்லாததால் கொடுத்த புகார் மனு மீது உரிய விசாரணை செய்து உடனே நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் மிகவும் தாழ்மையுடன் கோரிக்கை வைத்தனர். கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள விஜய் இன்ஸ்டிடியூட்டில் காமராஜர் அறக்கட்டளை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள விஜய் இன்ஸ்டிடியூட்டில் காமராஜர் அறக்கட்டளை சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் காமராஜர் அறக்கட்டளை தலைவரும் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான துரை என்கிற துரைசாமி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் நமது தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுகாவை சேர்ந்த பொதுமக்கள் பட்டா வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுகா மண்மலை ஊராட்சிக்குட்பட்ட மொடக்கப்பட்டி பாலக்காடு வெள்ளக்காரடு கிராமத்தில் ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் பட்டா தராமல் பல ஆண்டுகளாக அலைக்கழிக்கப்படுவதால் அப்பகுதியை சேர்ந்த இரண்டு பேர் மனமுடைந்து உயிரிழந்ததாகவும், எனவே உடனடியாக அப்பகுதியில் வாழும் எங்களுக்கு பட்டா தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். தென்காசி மாவட்ட அனைத்து கிளைகளின் அணி நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்ட அனைத்து கிளைகளின் அணி நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் தரமணி யாசர் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர் குருதி கொடை குறித்தான விழிப்புணர்வினை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, வருவாய் அலுவலர் கணேஷ்குமார், வேளாண்மை இணை இயக்குநர் அவர்களிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்க தலைவர் ரத்னகுமார், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் மோகன், துணைத் தலைவர் சர்க்கரை, செயற்குழு உறுப்பினர் கண்ணபிரான் நந்தகுமார், அருளப்ப ரெட்டியார் ஆகியோர் உடனிருந்தனர். வேலூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் பெருந்தலைவர் காமராசர், இளம் தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாள் மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் ஆகிய முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் டி காராமன் தலைமையில் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் எஸ் சி துறை மாநில துணைத் தலைவர் சித்தரஞ்சன் அனைவரையும் வரவேற்றார். பெரம்பலூர் மாவட்டத்தில் நாளை முதல் தொடங்கப்படவுள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பதினைந்து அரசு துறைகள் பங்கேற்று நாற்பத்தாறு சேவைகள் வழங்கப்பட உள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் நாளை முதல் தொடங்கப்படவுள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பதினைந்து அரசு துறைகள் பங்கேற்று நாற்பத்தாறு சேவைகள் வழங்கப்பட உள்ளது என்றும், மேலும் முகாமில் கொடுக்கப்படும் மனுக்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு தீர்வு காணப்படும் எனவும், ஆகவே முகாமினை நல்ல முறையில் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். கோவை காந்திபுரம் அன்னூர் வழித்தடத்தில் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை அன்னூர் வழித்தடம் கோவையின் முக்கிய வழித்தடமாக உள்ளது. இந்த வழித்தடத்தில் அதிகமான பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் காலை மற்றும் மாலை வேளைகளில் பள்ளி, கல்லூரி வேலைகளுக்கு செல்வோர் கூட்டம் அதிகரிப்பதால் பேருந்துகளில் அதிக கூட்டத்துடன் ஆபத்தான முறையில் பயணம் செய்ய நேரிடுவதாகவும், இந்த வழித்தடத்தில் கூடுதல் பேருந்துகளில் இயக்க வேண்டும் என பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே ரெட்டியூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே ரெட்டியூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்மாள் சமேத அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி, செயல் அலுவலர் வேல்விழி, செயலாளர் கல்யாண சுந்தரம், பரம்பரை அறங்காவலர்கள் ராமலிங்கம், ராஜாராமன், கும்பாபிஷேக ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன், ஆலய மேலாளர் ராமகிருஷ்ணன், ஆலய அர்ச்சகர் பஞ்சாபகேசன் குருக்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகபுத்ரா செய்தியாளர்கள் சந்திப்பில் உரையாடினார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகபுத்ரா செய்தியாளர் சந்திப்பில் பேசும்பொழுது, இம்முகாமில் பெறப்படும் மனுக்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு உரிய தீர்வு காணப்படும். எனவே விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்கள் உங்கள் வீட்டின் அருகிலுள்ள முகாம்களுக்கு சென்று மனுவை அளித்து தங்களின் குறைகளுக்கு தீர்வு காண இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் மரு என் சுகபுத்ரா அவர்கள் தெரிவித்தார். கோவை அரசு கலைக்கல்லூரியில் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி கல்லூரி திறந்ததிலிருந்து இதுவரை கணித பிரிவில் பல பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை என மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை அரசு கலைக்கல்லூரியில் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி கல்லூரி திறந்ததிலிருந்து இதுவரை கணித பிரிவில் பல பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை என மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் மாணவர்கள் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, மாணவர்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்ட தகவல் தெரிந்ததும் அதை தடுக்க வேண்டும் என பிரின்சிபல் உங்களுக்கு சப்போர்ட் செய்யும் மாணவர்களுக்கு டிசி கொடுக்கப்படும் என கூறியதால் மாணவர்கள் தெரிவித்தனர். இதனால் பிற மாணவர்கள் பயந்து ஆதரவளிக்கவில்லை என மாணவர்கள் குற்றம் சாட்டினர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் இந்திய உணவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள கள்ளை மதுபோதைக்கு நஞ்சு என்று அவதூறு பரப்பி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வரும் நபர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். செங்கல்பட்டில் பனை மரத்துக்கள் குறித்து அவதூறு பரப்பி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மரம் ஏறி தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் வாராந்திர மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் தமிழ்நாடு பனை மர ஏரி சங்கத்தினர் மனு ஒன்றை அளித்தனர். இதில் இந்திய உணவுப் பொருட்களில் ஒன்றான பனை மரத்துக்களை நச்சுத்தன்மை என்று பல்வேறு அரசியல் கட்சியினர் மக்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பரப்பி வருகின்றனர். எனவே அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க ஆட்சியர் சினேகாவிடம் அனைத்து வகை பனைமரம் ஏரி தொழிலாளர்கள் மனு அளித்தனர். ஆற்காட்டில் பிரசித்தி பெற்ற கைலாசநாதர் கோயில் ராஜகோபுரம் கட்டும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலையத்திற்குட்பட்ட காமாட்சி அம்பாள் உடனுறை கைலாசநாதர் கோயிலில் புதிதாக மூன்று நிலை ராஜகோபுரம் கட்ட கட்டுமான பணிகளை ரத்தினகிரி தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் மற்றும் கலவை தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். இதில் ராணிப்பேட்டை மாவட்ட இந்து சமய அறங்காவலர் குழு தலைவர் லட்சுமணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தர்காவின் அருகில் கழிவுநீர் பள்ளம் எடுப்பது உடனடியாக மாநகராட்சி நிறுத்த வேண்டும் என தர்காவின் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். திருவண்ணாமலை மாநகராட்சியை சேர்ந்த மணலூர்பேட்டை சாலையில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சையத் புகாரிசா உள்ளிட்ட மூன்று தர்கா அமைந்துள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் அண்ணாநகர் பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீரை செல்வதற்கு தர்கா முன்வாசலில் புதிதாக கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கு ஜேசிபி இயந்திரங்களுடன் கால்வாய் பணி நடைபெற்றது. இந்நிலையில் கால்வாய் அமைக்கும் பணியினை மாநகராட்சி கைவிட வேண்டும் என்றும், மேலும் இதன் தொடர்பாக இதற்கு முன்பு மாநகராட்சி அலுவலரிடம் புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என ஆட்சியர் அலுவலகத்தில் இஸ்லாமியர்கள் புகார் மனு அளித்தனர். கோவை சித்திரை சாவடி அணைக்கட்டு நீரில் மூழ்கி இளைஞர் ஒருவர் பலியானார். கோவை தொண்டாமுத்தூர் அடுத்த நொய்யல் ஆற்றிலிருந்து முதல் தடுப்பணையான சித்திரை சாவடி தடுப்பணையில் ஆர்எஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவர் உட்பட இளைஞர்கள் சேர்ந்து அணைக்கட்டுக்கு குளிக்க வந்துள்ளனர். அப்பொழுது ஆழமான இடத்தில் குளித்தபோது இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தீயணைப்பு மற்றும் ஆலந்துறை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவம் இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி நீரில் மூழ்கிய இளைஞரை மீட்டனர்.
பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கி நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் தெற்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் தெற்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஷாகுல் அமீத் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் ஏற்பாட்டில் தெற்கு பகுதி செயலாளர் பெர்னாட் முன்னிலையில் குரோம்பேட்டை ஏஜி மருத்துவமனை அருகே நடைபெற்றது. ஈரோடு கலெக்டரிடம் கோவில் பாதை கோரி கிராம மக்கள் மனு அளித்தனர். பவானி தாலுகா ஜம்பை துருச்சாபாளையம் கிராமத்தில் காட்டில் அமைந்துள்ள கருப்பசாமி கோயிலில் எட்டாயிரம் வருடங்கள் நாங்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து வந்தோம். இந்நிலையில் அதற்கு அருகில் உள்ள தோட்டத்திற்காக சுதா கருப்பணன் அவர்கள் கோயிலுக்கு வரக்கூடாது, பூஜை மற்றும் செய்ய வேண்டும் என கோயில் வழிபாட்டு முறைகளை தடுக்கினர். எனவே எங்களுக்கு திருவிழா நடக்க மாவட்ட நிர்வாகம் வழி செய்ய வேண்டும் என மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூரில் குத்தால கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் கலைஞரின் பிறந்தநாள் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குத்தாலம் அன்பழகன் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பசும்பொன் ரவிச்சந்திரன், தலைமை கழக பேச்சாளர் மதுமிதா, இளம் தளம் கழக பேச்சாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.